ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா தமிழ் ஓவியம், ஈரோடு தமிழன்பன் எழுதியிருக்கக்கூடிய தமிழ் ஓவியம். ஓகே, இது வந்து ரொம்ப அழகாக ருசித்து படிக்கக்கூடிய நமக்கு வந்து ஒரு கவிதை பேழை அப்படிங்கிற இதில் இருக்கும் இல்லையா, அந்த டாபிக் பார்ப்போம். என்றென்றும் நோக்கு நிலை பெற்ற தமிழை, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறியும் நோக்குந்த இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புதுப்பித்து கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய், ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகின்ற உன்னை தமிழ் ஓவியமாக கண்டு மகிழ்கிறோம். ஓகேவா, தமிழ் ஓவியமாக என்ன பண்ணுறாங்க, யார் கண்டு மகிழ், நம்மளோட ஈரோடு தமிழன்பன் அப்படிங்கிறவங்க. தமிழ் ஓவியம் வந்தால் ஈரோடு தமிழ் நோ சாரி தமிழ் அழகன். ஓகே, ஈரோடு தமிழ் அழகன் அப்படின்னு தமிழ் ஓவியம் ஈரோடு தமிழ் அன்பன் அவங்க தான். ஓகேவா, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே, அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததும் அதை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. எப்படி அகமாய் புறமாய் இலக்கியங்கள், அகம் இலக்கியம் இருக்கு, நமக்கு புறம் இலக்கியம் இருக்கு இல்லையா? இலக்கியங்கள் அகம் புறம்னு இருக்கு. ஆமாம், எட்டு தொகையில நம்ம பிரிச்சிருப்போம் இல்லையா, அகம் நோக்கு வந்து புறம்னு, புறம் நோக்கு வந்து என்னது ரெண்டனா இருக்கும். என்னது புறம் ரெண்டனா அப்படின்னா பதிற்று பற்று. பதிற்று பத்து நோக்கு வந்து புறம் சார்ந்த நூல், புறநானூறு புறம் சார்ந்த நூல். இங்கே பரிபாடல் அப்படிங்கிறது நோக்கு வந்து அகம் புறம் சார்ந்தது. மற்றதெல்லாம் நமக்கு என்னது என்ன எட்டு தொகையில் மற்றதெல்லாம் நமக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓகே அகநூல்கள். ஓகே, ரெண்டு நூல் நோக்கு வந்து புறநூல், ஒன்று வந்து அகம்புறம்னு இருக்கும். பதித்து ஓகே பதிச்சு பத்து, இன்னொன்று நோக்கு வந்து நமக்கு என்ன அப்படின்னா பதிற்று பத்து புறநானூறு, இது ரெண்டு தான் நமக்கு புறநூல். ஓகே, மற்றதெல்லாம் நமக்கு என்னது மற்ற இருக்கக்கூடிய ஒன்று வந்து அகமா புறமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியது பரிபாடல், மற்றதெல்லாம் நமக்கு அகநூல்கள். இதில் நம்மளுடைய நம்மளுடைய எட்டு தொகை நோக்கு நூல்களில் இன்னொன்று நோக்கு வந்து பத்து பாட்டு நோக்கு நூல்கள்லையும் என்ன பிடிச்சிருப்பாங்க, ஓகே அகம் சார்ந்து நோக்கு புறம் சார்ந்துன்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, புறம் என்னது கூத்தராற்றுப்படை, அதுக்கப்புறம் நோக்கு வந்து படைப்படைன்னு நோக்கு வந்து முடியலையே ஆற்றுப்படை நோக்கு நூல்கள் அப்படிங்கிற அது எல்லாமே என்ன அப்படின்னு வரும் அப்படின்னா புறம் சார்ந்த நூல்கள். அதுக்கப்புறம் திணை நோக்கு வந்து குறிஞ்சிப்பாட்டு முல்லைப்பாட்டு அதெல்லாம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நோக்கு அகம் சார்ந்ததாக நோக்கு வந்து வரக்கூடியது. ஓகேவா, முழு நெ நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லக்கூடிய நோக்கு வந்து முல்லைப்பாட்டை தான் நோக்கு நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் நோக்கு எக்ஸ்ட்ரா தகவல் இதில் வந்து திரும்பி பார்ப்போம். ஓகேவா, அகமாய் நோக்கு புறமாய் இலக்கியங்கள் இப்படி நிறைய இலக்கியங்கள் இருக்கலாம் தமிழில், அதான் சொல்கிறாங்க. அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், அதுக்குன்னு சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள் இருக்குது. தொன்மையான இலக்கண நூல் நம்ம தமிழில் கிடச்சிருக்கூடியது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்சது நமக்கு வந்து இலக்கண நூல் தான். எதை தொல்காப்பியம், இது தொல்காப்பியம் நோக்கு தொல்காப்பியம் எழுதியிருப்பாங்க இல்லையா அது. ஓகே, அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள் என்னது ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்கு. உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். ஓகேவா, இதான் காலம் பிறக்கும் முன் வந்து பிறந்தது தமிழே, எந்த காலம் நிலையாய் இருப்பதும் தமிழே.
ஓகே, ஏணி விருட்டென்று நுகர்ந்து கேட்டு வரும், ஏணி விருட்டு விருத்தென்று நுகர்ந்து கேட்டு வரும், நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும், மானிட மேன்மையை நுக சாதித்திட சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட. திருக்குறள் மட்டுமே என்ன பண்ணும்? சாதித்திட நோக்கு போதுமானது. அதையே நோக்கு என்ன பண்ணும்? அது பொண்ணு வழியை நோக்கு ஓதி என்ன பண்ணும்? நடக்கணும். அதான் காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் நோக்கு வந்து இருப்பதும் தமிழே. ஓகே, அது நோக்கு வந்து என்னது மூ மூத்த குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்னது கல் தோன்றி மண் தோன்றா நோக்கு வந்து காலத்திலே நோக்கு வந்து முன் தோன்றி நோக்கு வந்து மூத்த குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து புறநானூறு நோக்கு லைன். இதை வந்து ஒரு டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எத்தனை எத்தனை நோக்கு சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்ந்தது நோக்கு தாய் என ஏந்தி வளர்த்தது வளர்த்தது நோக்கு தாய் எனவே. கே சித்தர் மரபிலே நோக்கு தீதருக்கும் புது சிந்தனை நோக்கு வந்து வீச்சுகள் பாய்ந்தனவே. ஓகேவா? என்ன சித்தர் அப்படின்னா பதினெண்டு நோக்கு சித்தர்கள் நோக்கு நினைக்க வராங்க இல்லையா? ஆமாம், அவங்கள வந்த வடையக்கூடிய நிறைய இது இருக்குது. அது நம்ம போன பிற்கால பின்னாடி பார்ப்போம். சித்தர் மரபிலே நோக்கு தீதருக்கும் புது சிந்தனை நோக்கு வீச்சுகள் பாய்ந்தனவே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலம் நிலையாய் இருப்பதும் தமிழே. கே விரலை மடக்கியதான் மடக்கியவன் நுகர்ந்த இசையில் இங்கே இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது புது கோலம் நுகர்ந்து புனைந்து கே புனைந்து தமிழ் நுகர்ந்து வளர்ப்பாய். விரலை மடக்கியவன் நுகர்ந்த இசை இல்லை. ஓகே, விரலை நுகர்ந்து மடக்கியவன் இசை இல்லை நோக்கு எழில் வீணையில் என்று நோக்கு சொல்வது போல எழில் வீணையில நுகர்ந்து இசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நோக்கு சொல்ல மாதிரி குறைகள் நுகர்ந்து சொல்வதை நுகர்ந்து விட்டு விட்டு நுகர்ந்து புது கோலங்கள் புனைந்து நுக தமிழ் வளர்ப்பாய். இதான் நமக்கு என்ன தமிழ் ஓவியம். இந்த பாருங்க, இந்த ஃபிகர் பாருங்க. ஓகே, என்னென்ன இருக்கு என்னென்ன இருக்குது இப்படிலாம் வந்தால் நமக்கு வந்து உடனே நமக்கு நவம்பரில் வரும் வரணும். ஓகே, இது வந்து தமிழ் ஓவியம். இது தமிழ் ஓவியமில் இருக்கக்கூடிய லைன், ஈரோடு தமிழன்பன் வந்து சொல்லியிருக்கக்கூடிய லைன் அப்படின்னு நமக்கு நினைவுல வரணும். ஓகே, அதான் யார் நம்மளோட திருவள்ளுவர் இருக்காங்க. ஓகேவா? இலக்கியங்கள் வந்து நிறைய இலக்கியங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. திரு திருக்குறளில் ஓதி நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க நமக்கு? அதுக்கப்புறம் எந்த காலமும் நோக்கு நிலையாக இருப்பது, சித்தர் மரபிலே நோக்கு தீதருக்கும் அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா எத்தனை எத்தனை சமயங்கள் சமயங்கள் அந்த இருக்கலாம் ஒரு எத்தனை எத்தனை சமயங்கள் இந்த போட்டிருக்காங்க இல்லையா? ஓகே, மா மா மசூதி இருக்குது, ஓகே சர்ச் இருக்குது, ஓகேவா? ஸோ கோயில் இருக்குது, அதெல்லாம் சமயங்கள் பற்றி சொல்லியிருக்குது, சித்தர்கள் பற்றி சொல்லியிருக்குது. ஓகே, குறைகள் நோக்கு குறைகள் நோக்கு சொல்லாமல் என்ன பண்ணணும்? ஏ புதுசு புதுசாக நம்ம என்ன பண்ணணும்? கோலங்கள் நோக்கி என்ன பண்ணணும்? தமிழ் வளர்க்கணும். அதான் கணினி முறைப்படி, அதான் கணினி கணினி இந்த இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இப்படி வந்தால் நமக்கு உடனே நம்ம தமிழ் அன்பன் அப்படிங்கிறது நம்ம நவம்பரில் வரணும். ஓகேவா?
ஓகே, தமிழ் அன்பன், ஈரோடு தமிழ் அன்பன் இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா தமிழ் ஓவியம் ஒரு ஒரு குழந்தையோட ஸ்மைல், ஓகே, ஒரு பூவின் வந்து மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் ஒரு புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. பாடலும் அப்படிதான். ஓகேவா? என்ன அப்படின்னா ஒரு பூவோட மலர்ச்சியையும் ஒரு குழந்தையோட சிரிப்பையும் என்ன அப்படின்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது டிக்ஷனரி தேவையா? அதே மாதிரி தான். ஓகேவா? பாடலை புரிஞ்சுக்கணும், எதுவும் வேண்டாம். இது ஈரோடு தமிழன்பன் சொன்னது. ஓகே, அவங்க சொன்னது ஈரோடு தமிழன்பன் புது கவிதை நோக்கு வந்து சிறுகதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். ஓகே, ஹைக்கூ, சென்ட்ரியூ நோக்கு லிமரைக்கு என்ப என பல பல நோக்கு வந்து ஹைக்கூ, கே சென்ட்ரியூ நோக்கு லிமரைக்கு என புது புது வடிவங்கள் கவிதை நோக்கு நூல்களை தந்துள்ளார். இவரது வணக்கம் வள்ளுவ அப்படிங்கக்கூடிய கவிதை நூல், என்ன நூல்? கவிதை நூல். ஓகேவா? அந்த அவங்களுடைய கவிதை நூல் வந்து கவிதை பேரில் தானே இருக்குது. ஸோ அவங்களுக்கு கவிதை நூல், கவிதை நூலில் தான் என்ன கிடைச்சிச்சு? சாகித்ய அகாடமி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி நூறு நாலில் வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது நோக்கு வழங்கப்பட்டது. தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் நோக்கு வந்து பரிசு பெற்று நோக்கு வந்து நூல். தமிழன்பன் நோக்கு வந்து கவிதைகள் அப்படிங்கிறது தமிழக அரசுடைய பரிசு பெற்ற நோக்கு நூல். இவரது கவிதைகள் என்னெல்லாம் அப்படின்னா ஹீமுன்னு வச்சுக்கோங்க, ஹிந்தி, இங்கிலீஷ், மலையாளம், உருது. ஓகேவா? அதான் இவரது கவிதைகள் ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம், ஓகே, உள்ளிட்ட மொழிகளில் நோக்கு வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஓகேவா? ஸோ ஓகே, அவ்வளோதான். ஓகே, ஹைக்கூ, சென்ட்ரியூ, லிமரைக்கு அப்படின்னா உடனே தமிழன்பன் ஞாபகம் வரணும். வணக்கம் வள்ளுவர் ரெண்டாயிரத்தி நான்கு ஞாபகத்தில் வரணும். அது ஒரு கவிதை நூலுக்காண்டி பெற்றிருக்காங்க. ஓகே, தமிழன்பன் நுகு கவிதைகள் அப்படிங்கக்கூடியதுக்காண்டி தமிழக நுகது அரசு பரிசு ஓகே பரிசு வழங்கியிருக்காங்க. என்ன தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிறதுல. ஓகே, இவங்களுடைய கவிதைகள் அப்படிங்கிறது ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், உருது, ஓகே, உள்ளிட்ட மொழிகள் நுகர்ந்து என்ன பண்ணிருக்கு, டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும். இது பிங்கள நுகது நிகண்டுள்ள லைன். ஓகே, என்னது? இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும். ஓகே, பிங்கள நிகண்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் யார்? நம்மளோட பாரதியார். இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும், பிங்கள நிகண்டு. ஓகே, நம்மளுடைய உலக தாய்மொழி நாள் எப்போச்சில் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. ஓகே, வேர்ல்டு நுகு மதர் டங் டே அப்படிங்கிற மாதிரி. ஓகே, மதர் லாங்குவேஜ் நுகு டே, மதர் நுகு டங் டே நுகுது என்ன அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆஃப் நுகுது பிப்ரவரி. உலக தமிழ் தாய்மொழி நாள் எப்போ அப்படின்னா இருபத்தி ஒன்று. ஓகே, பிப்ரவரி இருபத்தி ஒன்று. ஓகேவா? தமிழை நுகுது ஆட்சி மொழியாக கொண்ட நாடு எங்கே அப்படின்னா, ஓகே, தமிழ் வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குது. எங்கெல்லாம் அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குது அப்படின்னா ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர். ஓகே, இலங்கை நுகுது சிங்கப்பூர், இங்கே ரெண்டுத்துலையும் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ் வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ், அதாவது ஆட்சி மொழியாக இருக்கிறது எங்கெல்லாம் அப்படின்னா இலங்கை, சிங்கப்பூர். இன்னொன்று என்ன அப்படின்னு நீங்கள் இந்த லெசனுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க, என் நோட்டில் வந்து தமிழ், ஓகே, அவங்களுடைய கரன்சி இருக்குது இல்லையா, அதில் வந்து தமிழ் இது இருக்கும். அதாச்சும் ஓகே, என்னெல்லாம் இந்த ஓகே, அது வந்து மொரிஷியஸ். ஓகே, மொரிஷியஸ் நோக்கு வந்து இலங்கை. ஓகே, உள்ளிட்ட நாடுகளில் நோக்கு வந்து பணத்தால் என்னது இருக்கும், தமிழ் மொழி இருக்குது. ஓகே, வரும். எவ்வளோ அற்புதமான விஷயம் இல்லையா? ஆமாம் இல்லையா? ஸோ பாருங்கள், இதில் இருக்கும் பாருங்கள்.
இந்த இருக்கா, இந்த இதில் வந்து இருக்குது மென்ஷன் பாருங்கள். க்ளோஸ்அப் இந்த பத்து ரூபாய் அப்படின்னு இருக்குது. இங்கேயும் நமக்கு இலங்கையில் அங்கேயும் என்னது இருக்குது அப்படின்னா அந்த லாஸ்ட் இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இருக்குது கூர்ந்து அந்த கீழே இருக்குது பாருங்கள், டென் ருபி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு டென் ருபீஸ்ன்னு போட்டு நோக்கு பத்து ரூபாயின்னு இருக்குது. ஓகேவா? ஓகே, எந்த எதெல்லாம் பேங்க் ஆஃப் நோக்கு மொரிஷியஸ் அப்படின்னு அந்த பேங்க் இருக்கா. இங்கே நமக்கு வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் நோக்கு வந்து என்னது சிலோன், அதாவது ஸ்ரீலங்கா. ஓகேவா? அதான். Thank you my dear friends. இதான் தமிழ் ஓவியம்.